Bluepix நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து திமுக செயற்குழு கூட்டம், அதை பற்றி நம்ம பேச போகிறோம். அதாவது இந்திய தேர்தல் ஆணையம் ஆண்டுக்கு ஒரு ஒரு முறை வந்து ஆண்டின் இறுதியில் வந்து எல்லா கட்சியுமே அங்கீகரிக்கப்பட்ட எல்லா கட்சியுமே வந்து செயற்குழு பொதுக்குழு கூட்டம் கூட்டணுங்கிறது மரபு. அதன் அடிப்படையில் வந்து திமுக அவனுடைய செயற்குழு கூட்டம் நேற்று நடந்திருக்குது. அதில் வந்து பல பிரச்சனைகள் பற்றி அலட்சி ஆராய்ஞ்சிக்கிறாங்க. என்றைக்குமே கலைஞர் இருக்கிற காலத்துலேருந்து சரி, அண்ணா இருக்கிற காலத்துலேருந்து சரி, திமுக வந்து செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் ஒருத்தர் வந்து பேச அனுமதிக்கிறாங்கனாவே அதில் பல அர்த்தங்கள் இருக்கும் அப்படிங்கிறத திமுகவோட மற்ற கட்சி மாதிரி இருக்காது. ஒரு யாரோ எதிர்பார்ப்பு இருக்குது, எல்லாத்தையுமே பேச விட மாட்டாங்க. யாராவது சாதாரண நிர்வாகிகளோ இல்லை தொண்டர்களோ யார் வேணாலும் பேசலாம் அப்படிங்கிறத வந்து இந்த செயற்குழுவில் வந்து பொதுக்குழுவில் வந்து உண்மையான நித நிதர்சனமான உண்மைங்கிற தகவல். அதன் அடிப்படையில் வந்து இதில் சில பேரெல்லாம் பேசிக்கிறாங்க. அதை பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முதன் முதலாக வந்து நம்ம என்ன பேச போகிறோம் பார்க்க போகிறோம்னா, கிட்டத்தட்ட திமுகவில் வந்து மத்திய அரசு ஒரு ஆறாயிரத்தி அறநூறு கோடி வந்து மறுசீரமைப்புக்காக நிதி ஒதுக்க வேண்டும், அது உடனடியாக வந்து ரெண்டாயிரம் கோடி அந்த புயல் நிவாரண நிதி ஒதுக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்திக்கிறாங்க. அது வந்து உண்மையாகவே வந்து அந்த ஏற்கனவே வந்து நிதி பற்றாக்குறையில் வந்து திமுக அரசு வந்து மிக மிக கடு அதாவது கடுமையான பாதிக்கப்பட்டு நகர்த்துறது ஒரு மாதம் நகர்த்துறது பெரிய விஷயமா இருக்குது. அந்த அளவில் வந்து இங்கே நிதி பற்றாக்குறை இருக்குது. அதே சமயத்தில் வந்து மத்திய அரசு வந்து அந்த ஆறாயிரத்தி அறநூறு கோடி வந்து ஒதுக்குனா கொஞ்சம் நல்லாயிருக்கும் மறுசீரமைப்புக்காக அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானத்தை போட்டிருக்காங்க. அதே சமயத்தில் அது முக்கிய தீர்மானம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஒரு இதை வந்து கைவிட வேண்டும் மத்திய அரசு. ஏன்னா அது வந்து மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி அப்படிங்கிற கொள்கைக்கு வந்து திமுகவோட கொள்கைக்கு வந்து எதிராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. இது முக்கியமான தீர்மானம். ஏன்னா வந்து இங்கே நாற்பது உறுப்பினர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்க நாற்பது பேருமே அதுக்கு எதிர்ப்பாக சொல்லிக்கிறாங்க அப்படிங்கிற பதிவு வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து அதுக்கும் ஒரு பாராட்டு தெரிவிச்சுக்கிறாங்க. இது வந்து முக்கியமான ஒரு தீர்மானமாக பார்க்கப்படுகிறது. ஸோ வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து அதாவது கைவிட வேண்டும் அப்படிங்கிறது ஒரு இது. அப்புறம் மத்திய அரசு வந்து அந்த ஆறாயிரத்தி அறநூறு கோடி வந்து மறுசீரமைப்புக்காக கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து அது ஒரு நிர்பந்தமாக இருக்குது. அப்புறம் அது அடுத்தது பார்த்திங்கன்னா சில விஷயங்களெல்லாம் நிர்வாகிகள் பேசிக்கிறாங்க. இப்போ குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு கிழக்கு தேர்தல் வரப்போகுது, இடைத்தேர்தல். அதில் வந்து என்ன மாதிரியான நிர்வாக சி அதாவது யாரை நிறுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதாக இருக்குது. அதாவது ஈரோடு கிழக்கு மன்ற சட்டமன்ற இடைத்தேர்தலில் வந்து என்ன நிலைப்பாடு அப்படிங்கிறத வந்து இந்த சி திமுக செயற்குழுவில் வந்து ஆலோசிக்கப்பட்டது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து அதாவது திமுகவில் யாராவது நிர்வாகிகளை பேச சொல்கிறாங்கன்னா ஒரு உள் அர்த்தம் இருக்கும் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா? அதன் அடிப்படையில் வந்து அது அந்த ஈரோடு கிழக்கு பகுதியை சேர்ந்த திமுகவினுடைய கொள்கை உறுப்பு இணைச் செயலாளர் சந்திரகுமார் அப்படிங்கிறவர் வந்து பேசினார். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே வந்து அந்த தொகுதியில் போட்டியிட்டு ஜெயித்தவர் அவர், தேமுதிக சார்பில் வந்து ஜெயித்தவர். அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தேமுதிகவோட கொறடாவாக இருந்தவர் அவர், விஜயகாந்தோட தளபதியாகவும் இருந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தது வந்து அதாவது திருமாறன் அவர் வந்து ஏற்கனவே வந்து ஈவி கே இளங்கோவனோட பையன் தான் ஈரோடு கிழக்கில் இருந்தார். அவர் வந்து உடல்நலக்குறைவாக வந்து சென்ற ஆண்டு இறந்துடுறாரு. இறக்குற போது பார்த்தீங்கன்னா அது யார் அடுத்தது நிறுத்தலாம் அப்படிங்கிற போது ஆலோசிக்கப்பட்டது. அப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா திமுக கூட்டணி கட்சிகளோட கொள்கை என்னென்னு கேட்டிங்கன்னா அன்றிலிருந்து இன்று வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தலில் யார் நின்று, அதாவது அந்த கட்சி எந்த கட்சி காலியாகுதோ உறுப்பினர்கள் காலியாகிறா அந்த கட்சிக்கு தான் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்த நிலவரம் இன்றைக்கி வரைக்கும் அதுதான் இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற அரசியல் சூழ்நிலையெல்லாம் பார்க்குற போது இன்னும் ஓராண்டுகள் ஒன்று ஒன்று ஒரு பதினெட்டு மாதங்கள் இருக்குது பொது தேர்தல் வர்றதுக்கு. ஸோ வந்து இப்பவும் ஒரு எண்பது கோடி நூறு கோடி செலவு பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சூ சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருச்சு. இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா ஏன் வந்து காங்கிரஸ்க்காக நம்ம இப்படி செலவு பண்ணி அந்த கேண்டிடேட் நிறுத்தணும், அதனால் திமுகவை நாம் நிறுத்தலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்காகவும் அதில் வந்து செயற்குழுவில் பேசினதாகவும் தகவல் வந்திருக்கு. அப்போது அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா திமுகனுடைய இணை இப்போ கொள்கை பரப்பு செயலாளர் சந்திரகுமாராவே நிறுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் முடிவு பண்ணிக்கிறாங்க. அதன் அடிப்படையில் அவரே செயற்குழுவில் எந்திரிச்சு பேசுகிறாரு, இந்த மாதிரி வந்து திமுகவை நிறுத்தினால் என்ன அப்படின்ட்டு அவரே ஒரு இது சொல்கிறாரு. நம்ம ஏற்கனவே சொன்னோம், திமுகவில் வந்து ஒரு செயற்குழு பொதுக்குழுவில் வந்து யாராவது ஒருத்தர் பேசுனாங்கன்னா அது சாதாரணமாக பேச முடியாது, தலைமையோட ஒப்புதல் பெற்றுட்டு தான் பேச முடியும். அதன் அடிப்படையில் சந்திரகுமார் வந்து நம்மளே நிறுத்தலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ வந்து திமுக வந்து இந்த இடைத்தேர்தலை நிற்கலாம் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீத உறுதியாக இருக்குது. ஸோ வந்து திமுக அதில் கண்டெஸ்ட் பண்ணும் அப்படிங்கிறதா இது ஒரு கருத்து.
இந்த செயற்குழுல முக்கியமா எதிர்பார்க்கப்பட்டது விஜய் அவர்களை பற்றிய விவாதம். அதாவது அவர் பெயரை குறிப்பிடாமல் சில சலசலப்பை சிலர் ஏற்படுத்தலாம், கவன சிதறல் ஏற்படுத்தலாம் அப்படின்ற ஒரு பேச்சு ஒலிச்சிருக்கு. அப்புறம் edappadi palaniswami அவர்களுக்கு ஒரு மறைமுக பதில் கொடுக்கப்பட்டதா ஒரு பேச்சு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது வந்து நிச்சயமான ஒன்று முக்கியமான செயற்குழுவில் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசிக்கிறாங்க. அது எந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவர் பெயர் குறிப்பிடாமல் பேசுகிறாரு. அதாவது சில பேர் வந்து புதிய கட்சி ஆரம்பிச்சிருப்பாங்க, நம்மளை கவனச்சிதறல் ஏற்படுத்துவாங்க, அதுக்கெல்லாம் நம்ம பயன்பட இடம் தரக்கூடாது அப்படிங்கிற ரீதியில் வந்து கட்சியை கொண்டு போகணும். ஏன்னா அவங்களோட டார்கெட் வந்து இரநூறு அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஏற்கனவே சொல்லிக்கிறாரு. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இரநூறு தொகுதியில் நம்ம ஜெயிக்கணுங்கிறதுக்காக வந்து இந்த மாதிரி நடிகர் விஜய் அவரோட கவனச்சிதறலெல்லாம் ஏற்படுத்தக்கூடாது, அதிலிருந்து நம்ம கடி கடிவாளம் கட்டிய குதிரை மேலே ஓடி சென்று இலக்கை நோக்கி ஓட வேணும் அப்படிங்கிற ரீதியில் சொல்லிக்கிறாரு. ஸோ வந்து அவர்கள் வந்து க விஜய் ஒரு கவனம் கவன சிதறல்ங்கிறத வந்து கவனமாக எடுத்துக்கணுங்கிறத அர்த்தமாக பார்க்கப்படுது நம்ம. ஏன்னா வந்து அவங்க கிட்டத்தட்ட ஒரு எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இதாக இருக்குது. அதிலிருந்து திமுக உள்ளிட்ட அதுக்கு காயமடையலாம், அதிலிருந்து எடுக்கலாம், அதிலிருந்து எடுக்கலாம் போகிறோம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து திமுக வந்து கவனம் எடுத்துக்கிறாங்க. ஸோ விஜய் வந்து ஒரு கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத அதனுடைய அர்த்தமாக நாம் ஏற்படுத்திக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது வர தேர்தலில். அதை வந்து செயற்குழுவில் வந்து பேசிக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதில் வந்து டாங்ஸ்டன் நில ஊழல், அதாவது சாரி டாங்ஸ்டன் கனிம வளங்கள் பற்றி ஒரு தனி தீர்மானம் கொண்டு வந்தாங்க சட்டசபையில். அந்த தீர்மானத்தில் வந்து பேசுகிற போது அதிமுக பொதுச் செயலர் வந்து மிக துல்லியமாக பேசினார் அப்படி தான் நான் பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு முன்னாடி நீங்கள் அது எடுத்திருந்தீங்கன்னா, திமுக அரசு கொள்கை ரீதியாக முடிவெடுத்திருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்திருக்காது, இவ்வளோ தூரம் வளர்த்தது விட்டது நீங்கள் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சட்டசபையில் பேசுகிறாரு. அதவே திருத்தி திருத்தி அழுத்த அழுத்தமாக பேசும்போது அவர் உடனே அங்கே வந்து கத்தி பேசுகிறாரு. அதாவது அங்கே ஒரு சூழ்நிலை உண்மைதான் அது. நம்மளும் அந்த லைவ் பார்த்துட்டு இருந்தோம். அப்படி பார்த்துற போது பார்த்தீங்கன்னா அழுத்தி அழுத்தி பேசுகிற போது அதே முதல்வர் என்ன செய்கிறாரு, நீங்கள் கத்தி கத்தி பேசுனா நாங்கள் என்ன பயந்துருமா அப்படின்ட்டு சட்டசபையில் கவுண்டர் கொடுத்தாரு. அப்போது இந்த திமுக செயற்குழுன்னு அதை தான் கொண்டு வராரு. என்ன சொல்கிறாருன்னா, கத்தி கத்தி பேசுறதுனால உண்மையை ஒன்றும் இதாகாது, நாங்கள் ஒன்றும் பயந்துக்க மாட்டோம் அப்படிங்கிற ரீதியில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பதில் சொல்லிக்கிறாரு. ஏன்னா வந்து அதே அதே சமயத்தில் இது வந்து முதல்வரோட இதெல்லாம் போயிட்டுருக்கு. அதே சமயத்தில் வந்து உதயநிதி ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அவர் இளைஞரணியோட செயலாளர் இருக்கார். அவரும் வந்து சில பேசுகிறார். அவரோட அஜெண்டா என்னென்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து சமூக வலைதளங்களை வந்து திமுக வந்து முக்கியமாக த தன்னோட பங்கை செலுத்தணும், ஏன்னா வந்து குறைவாக இருக்குது, இதை விட இன்னும் கொஞ்சம் வேகமாக செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பங்குக்கு பேசிக்கிறாரு. அது இரநூறு வந்து இலக்கு இல்லை, இரநூறுக்கு மேலே அப்படிங்கிறது தான் அவரோட குறிக்கோளாக இருக்குது. ஸோ வந்து அவரும் வந்து சமூக வலைதளங்களில் தன்னோட இதெல்லாம் பேசணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறாரு. ஸோ செயற்குழு, திமுக செயற்குழு இதுவும் ஒரு முக்கிய விதமாக பார்க்கப்படுகிறது.
இறுதியாக ஒரு கேள்வி, விஜய் அரசியல் என்ட்ரிக்கு பின் எப்படி இருக்கு? திமுக தலைமை வந்து விஜயை பார்த்து பயப்படுகிறதா?
நிச்சயமாக விஜய் பார்த்து ஒரு பயம் திமுக இருக்கத்தான் செய்யுது, அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அது விஜய் வந்து கிட்டத்தட்ட ஒரு யங்ஸ்டர் ஷோட்டெல்லாம் கிட்டத்தட்ட எழுபது பர்சன்ட் எல்லாம் வாங்குவார் அப்படிங்கிற சொல்லிட்டு எல்லா தரப்புமே சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் வந்து அதை ஓட்டுச்சாவடிக்கு அந்த ஓட்டுக்கெல்லாம் வருமா அப்படிங்கிறது வந்து விஜய் கையில் தான் இருக்குது. அதை எப்படி கொண்டு வருவாருங்கிறது, கொண்டு வராது அவரோட ஸ்டெயின் எப்படி கொண்டு வருவாங்கிறது, கொண்டு வந்தாருன்னா அவர் வந்து மிகப்பெரிய ஒரு பிரளயத்தை ஏற்படுத்துவார் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயத்தில் வந்து விஜய் வந்து தன்னோட முழு சக்தியும் திரட்டி இந்த தேர்தலில் வேலை செஞ்சாருன்னா திமுகவுக்கு ஒரு அச்சுறுத்தலாக தான் இருப்பார் அப்படிங்கிறத நம்மளோட பார்வையாக இருக்குது. ரெண்டாவது வந்து இப்போ அண்ணாமலை வந்து திமுக செயற்குழு கூட்டத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விமர்சனத்தில் வச்சுக்கிறாரு. அதை வந்து நம்ம மறுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அண்ணாமலை அஜெண்டா வந்து அடித ஒரு அதிரடியாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு இதனை வரைக்கும் நான் பாட்டு இருக்கிறேன். அதன் அடிப்படையில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலோட ரிசல்ட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர்தலில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து பிரதிபலிக்கும் அப்படின்ட்டு இருக்காரு. ஏன்னா ஃபஸ்ட்டு அப்போ வந்து ஆளுங்கட்சி அதிமுக, ரெண்டாவது இடம் தேமுதிக, மூணாவது இடம் தான் திமுக வந்துச்சு. அதன் அடிப்படையில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ வந்து அதே மூணாவது இடத்துக்கு தான் திமுக தள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட இதை சொல்கிறாரு. இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட இப்போ வந்து ஆளுங்கட்சி தரப்பில் வந்து இப்போ இருக்கிறனால அவங்க வந்து மக்கள் மத்தியில் அதிருப்தி அதிகமாக விரும்புது, ஊழல் அதிகமாக நடக்குது. அதே சமயத்தில் வந்து இதை தட்டி கேட்கறது இல்லை, சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிருக்குது, கோர்ட்லேயே வந்து வெட்டுறாங்க குத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி அவரெல்லாம் அவர் வந்து அடுக்கடுக்கான குற்றச்சாட்டு சொல்கிறாரு. அதே சமயத்தில் வந்து மூணில் ஒரு பங்கு இருக்கிற மண் மினிஸ்டர் மத்தியில் வந்து முப்பது பேர்த்தில் இருக்கிற பத்து பேர் வந்து அவங்க மேலே ஊழல் குற்றச்சாட்டு இன்றைக்கும் வந்து கோர்ட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ வந்து இதெல்லாம் பார்க்குற போது திமுக வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து வெற்றி பெறாது அப்படிங்கிறதான் இது அரசியல் பார்வையாக நம்ம பார்க்குறோம். ஏ ஏற்கனவே இதையெல்லாம் மீறி வந்து அரசியலில் வந்து ஏற்கனவே தொடர்ந்து ஒரு ப பத்தாண்டு காலம் இதுனா வரைக்கும் திமுக ஆட்சியிலேயே இருந்தது இல்லைங்கிறது வந்து அரசியல் வரலாறு. அந்த சமயத்தில் வந்து ஸ்டாலின் வந்து இதை முறியடைச்சு மீண்டும் வந்து திமுக தொடர்ந்து பத்தாண்டு காலம் ஆளு அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிப்பாரா அப்படிங்கிறத வந்து பொறுத்துன்னு தான் பார்க்க வேண்டும். மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.